அம்மா நீயே என் ஆறுதல் நீயே, ஆரோக்கியமே என் அடைக்கலம் நீயே.
புனித லூக்கா எழுதிய நற்செய்தி நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 2, இறை வசனங்கள் 16 தொடங்கி 21 முடிய. அக்காலத்தில் இடையர்கள் பெத்தலகேமுக்கு விரைந்து சென்று மரியாவையும் யோசேப்புவையும் தீவனத் தொட்டியில் கிடத்தியிருந்த குழந்தையையும் கண்டார்கள். பின்பு அந்த குழந்தையை பற்றி தங்களுக்கு சொல்லப்பட்ட செய்தியை தெரிவித்தார்கள். அதை கேட்ட யாவரும் இடையர்கள் தங்களுக்கு சொன்னவற்றை குறித்து வியப்படைந்தனர். ஆனால் மரியா இந்நிகழ்ச்சிகளை எல்லாம் தம் உள்ளத்தில் இருத்தி சிந்தித்து கொண்டிருந்தார். இடையர்கள் தாங்கள் கேட்டவை கண்டவை அனைத்தையும் குறித்து கடவுளை போற்றி புகழ்ந்து பாடிக்கொண்டே திரும்பிச் சென்றார்கள். அவர்களுக்கு சொல்லப்பட்டவாறு எல்லாம் நிகழ்ந்திருந்தது. குழந்தைக்கு விருத்த சேதனம் செய்ய வேண்டிய 8ஆம் நாள் வந்தது. தாயின் வயிற்றில் உருவாகும் முன்பே வானதூதர் சொல்லியிருந்தவாறு அதற்கு இயேசு என்று பெயரிட்டார்கள். இது வாழ்வு தரும் இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, ரொட் ஹென்றி என்பவர் டை எம்டி என்ற ஒரு ஆங்கில நூலை எழுதியிருக்கின்றார். வெறுமையில் சா என்று அந்த நூலினுடைய பெயரை மொழிபெயர்க்கலாம். அந்த நூலில் ஒரு கதையை குறிப்பிடுகின்றார். வர்த்தகர்கள் கூடி வருகின்ற ஒரு கூட்டத்திலே அந்த கூட்டத்தை நடத்திய முதல்வர் ஒரு கேள்வியை எழுப்புகின்றார். உலகிலே மிகவும் பெருமதி வாய்ந்த நிலம் எது என்பதுதான் அந்த கேள்வி. அந்த கேள்விக்கு பலரும் பல விடைகளை கூறுகின்றார்கள். வைரம், வெள்ளி, தங்கம் நிறைந்திருக்கும் ஆபிரிக்க நாடுதான் உலகில் பெருமதி வாய்ந்த நிலம் என்று சிலர் குறிப்பிடுகின்றார்கள். அதுபோல எண்ணெய் வளம் நிறைந்த வளைகுடா நாடுகளை கொண்ட நிலம்தான் உலகில் பெருமதி வாய்ந்த நிலம் என்று மேலும் சிலர் சொல்லுகிறார்கள். ஆனால் இவற்றுக்கெல்லாம் செவிமடுத்த அந்த வர்த்தகர்களுடைய கூட்டத்தை நடாத்திய முதல்வர் சொன்னாராம், உலகில் மிகவும் பெருமதி வாய்ந்த நிலம் எது என்றால் சுடுகாடு அல்லது சேமக்காலை என குறிப்பிட்டாராம்.
அன்புக்குரியவர்களே, ஏதோ ஒரு காரணத்திற்காக தங்களுடைய சிறந்த கருத்துக்களை, தங்களுடைய உயர்ந்த நுண்ணறிவுகளை, மேலான கண்டுபிடிப்புகளை, பல்வேறு வகைப்பட்ட ஆசீர்வாதங்களை இந்த உலகத்தோடு பகிர்ந்து கொள்ளாமலே பலரும் இந்த உலகத்தை விட்டு போய்விடுகிறார்கள். அவர்களெல்லாம் இந்த சுடுகாட்டிலே அல்லது சேமக்காலையிலேதான் அடக்கம் செய்யப்படுகிறார்கள். அதனால் எல்லாவற்றையும் கூட்டி கழித்து பார்த்தால் உலகில் பெறுமதி வாய்ந்த நிலம் இந்த சுடுகாடுதான், இந்த சேமக்காலைதான் என்று அந்த முதல்வர் அந்த வர்த்தகர்களுக்கு சொன்னாராம். மிக உயர்ந்த கருத்துக்களை, கண்டுபிடிப்புகளை, அறிவியல் நுண்ணறிவுகளை, ஆசீர்வாதங்களை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளாமலே போய்விடுகின்ற, இந்த உலகத்தை விட்டு போய்விடுகின்ற பல மனிதர்களை நாங்கள் பார்க்கின்றோம். தங்களுக்குள்ளே இந்த ஆசீர்வாதங்களை, கருத்துக்களை, கண்டுபிடிப்புகளை, மேன்மையான சிறந்த விடயங்களை எல்லாம் தங்களுக்குள்ளே அவர்கள் வைத்துக்கொண்டு மற்றவர்களோடு ஏதோ ஒரு காரணத்திற்காக பகிர்ந்து கொள்ளாமல் மறைந்து போகின்ற பல மனிதர்களை நாங்கள் சந்திக்கின்றோம், பார்க்கின்றோம். எனவேதான் இன்றைய நாளிலே நாங்கள் ஒரு முக்கியமான விடயத்தை குறித்து சிந்திக்க வேண்டியிருக்கிறது. இன்றைய புது வருட திருப்பலியினுடைய வாசகங்களை நாங்கள் அவதானிக்கின்ற போது நம்முடைய ஆண்டவர், நமது தேவன் ஆசீர்வாதங்களின் இறைவனாக இருக்கிறார் என்பதை நாங்கள் எண்ணி பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இறைவன் மோசேயிடம் கூறுகிறார், ஆரோனிடமும் அவர் புதல்வர்களிடமும் சொல், ஆண்டவர் உனக்கு ஆசி வழங்கி உன்னை காப்பாராக. ஆண்டவர் தம் திருமுகத்தை உன்பக்கம் திருப்பி உனக்கு அருள் பொழிவாராக. ஆண்டவர் உனக்கு அமைதி அருள்வாராக என்று இறைவன் தம்முடைய ஆசீர்வாதத்தை தன்னுடைய பிரதிநிதிகள் ஊடாக மக்களோடு பகிர்ந்து கொள்வதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது.
திருப்பாடல் ஆசிரியர் கூறுகின்ற போது, நீ இருக்கும் போதும் வெளியே போய் வரும் போதும் இப்போதும் எப்போதும் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று கூறுவதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இன்று முதல் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று இறைவன் ஆரோனுக்கு கூறுவதை நாங்கள் காண்கின்றோம். புதிய ஏற்பாட்டிலே இதே ஆசீர்வாதத்தை ஆண்டவர் இயேசு நமக்கு தருவதை நாங்கள் பார்க்கிறோம். உங்களை வெறுப்போருக்கும் ஆசி கூறுங்கள் என்று இறைவன் ஆசீரை வழங்குகின்ற, ஆசீர்வாதத்தை பொழிகின்ற ஆண்டவராக இருப்பதை நாங்கள் விவிலியத்திலே பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, இந்த புதிய ஆண்டு நமக்கு பெரும் ஆசீர்வாதமாக இறைவனாலே நமக்கு அருளப்படுகிறது. அவருடைய ஆசீர்வாதம் எங்களோடு இருக்கிறது, எங்களோடு கூட வருகிறது, எங்களுக்குள் இருக்கிறது என்பதை நாங்கள் ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டியவர்களாக இருக்கிறோம். அப்படி இறைவனுடைய ஆசீர்வாதம் எங்களுக்குள்ளே இருந்தால் அந்த ஆசீர்வாதத்தை நாங்கள் எங்களுக்கு என்று அல்லது எங்களுக்குள்ளே அப்படியே மூடி மறைத்து வைத்திருக்க முடியாது. அதனை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும். ஒருவர் ஒருவருக்கு நாங்கள் ஆசீர்வாதமாக திகழ வேண்டும் என்பதை இன்றைய நாளிலே வருடத்தின் தொடக்கத்திலேயே இறைவன் நமக்கு கூறி வைப்பதை நாங்கள் பார்க்கிறோம். வருடத்தின் முதல் நாளாகிய இன்று அன்னை மரியாள் இறைவனின் தாய் என்ற பேருண்மையை திரு அவை நமக்கு எடுத்துச் சொல்லுகின்றது. இந்த அன்னை பலருக்கு ஆசீர்வாதமாக இருந்தாள் என்பதை நாங்கள் பார்க்கிறோம். அவளுடைய வாழ்விலே தான் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதத்தை அனைவரோடும் பகிர்ந்து கொள்ளுகின்ற ஒரு அன்னையாக நாங்கள் அவளை சந்திக்கின்றோம். அது மரியா வானதூதரை சந்தித்த நேரமாக இருந்தால் என்ன, திருமுழுக்கு யோவானின் தாய் எலிசபெத்தை தேடிச் சென்று அவருடைய வீட்டிலே அவரை பார்த்த சந்தர்ப்பமாக இருந்தால் என்ன, அல்லது இயேசுவை பெற்றெடுத்த அந்த நேரமாக இருந்தால் என்ன, கானாவூர் திருமணமாக இருந்தால் என்ன, எல்லா வேளைகளிலும் எல்லா சந்தர்ப்பங்களிலும் இந்த அன்னை எல்லோருக்கும் ஆசீர்வாதமான ஒரு தாயாக இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அதனால்தான் இறை மகனை பெற்றெடுத்த அந்த காரணத்திற்காக அவள் இறைவனின் தாயாக இருக்கிறாள். ஆண்டவர் இயேசு இறைமகனாக இருக்கிறார், அவர் இறைவனாகவும் இருக்கிறார் என்ற காரணத்தினாலே அன்னை மரியாள் நமக்கு இறைவனின் தாயாக அருளப்படுகின்றாள். அவள் இந்த வருடத்தின் தொடக்கத்திலேயே நமக்கு இந்த ஆசீர்வாதத்தை பொழிகின்ற அன்னையாக இருக்கிறாள். ஆகவே நாங்களும் இறைவனுடைய ஆசீர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொண்டு இருக்கின்ற நாங்கள் இந்த ஆசீர்வாதத்தை மற்றவர்களோடு பகிர்ந்து வாழ வேண்டியிருக்கிறது. என்னுடைய குடும்பத்திலே நான் எப்படி ஆசீர்வாதமாக திகழுகிறேன், நான் பழகுகிற மனிதர்களோடு, நான் வேலை செய்கிற இடங்களிலே நான் எப்படி இறைவனுடைய ஆசீர்வாதமாக இருக்கிறேன் என்பதை பற்றி நாங்கள் எண்ணி பார்க்க வேண்டியிருக்கிறது. அன்புக்குரியவர்களே, இவ்வாறு நாங்கள் இறைவனுடைய ஆசீர்வாதத்தை மற்றவர்களோடு பகிர்ந்து வாழ்ந்தோமே என்று சொன்னால் இறைவனுடைய திருவுளத்தை நிறைவேற்றி வாழுகிற பிள்ளைகளாகவும் மக்களாகவும் நாங்கள் மாறுவோம். அந்த ஆசீர்வாதத்தை இறைவன் நமக்கும் நம் ஒவ்வொருவருக்கும் இந்த நாளிலும் இந்த வருடம் முழுவதும் தர வேண்டும் என்று மன்றாடுவோம். நிறைவாக இறைவன் நம்மை ஆசீர்வதித்திருக்கின்றார், நமக்கு அருளை பொழிந்திருக்கின்றார். நாங்கள் பெற்றுக்கொண்ட இறைவனுடைய ஆசீர்வாதத்தை அடுத்தவர்களோடு பகிர்ந்து வாழ, அந்த ஆசீர்வாதத்தை அடுத்தவர்களுக்கு கொடுத்து வாழ இறைவனுடைய கருவிகளாக, அவருடைய பிள்ளைகளாக நம்மை வழிநடத்துவாராக. ஆமென். உங்கள் அனைவருக்கும் பிறந்திருக்கும் புதிய ஆண்டு ஆசீர்வாதமான ஆண்டாக இருக்க இந்த நாளிலே ஆசித்து நிற்கின்றேன். நன்றி.